கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 93:2. உமது சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது, நீர் அனாதியாய் இருக்கிறீர். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவருடைய ராஜரீகம் என்பது பூர்வ முதல் காணப்படுகிறது. ஆரம்பத்திலிருந்தே அவருடைய ராஜரீகம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உறுதியான ராஜரீகமாக அவருடைய ராஜரீகம் இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக, சகலமும் உருவாவதற்கு முன்பாகவே இருக்கிறவராக, சகலத்தையும் உருவாக்கினவராக அவர் இருக்கிறார். அனாதியா இருக்கிறார். நிலையான ராஜ்யத்தை உடைய, சிங்காசனத்தை உடைய, பூர்வ முதல் உறுதியான சிங்காசனத்தை உடைய, எல்லாவற்றுக்கும் முந்தினவராய் இருக்கிற, எல்லாவற்றையும் உருவாக்கினவராய் இருக்கிற தேவனாய் நம்முடைய ஆண்டவர் காணப்படுகிறார். எனவே அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாம் நிச்சயமாகவே உற்சாகத்தோடு கூட அவரை துதிப்போம். அவர் நிச்சயமாகவே நம்முடைய சகல பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை கொடுப்பார். ஏனென்று சொன்னால், சிங்காசனம் அதிகாரத்தை குறிக்கிறது, அது வல்லமையை குறிக்கிறது. அவர் வல்லமையுடைய அதிகாரமுடைய சிங்காசனத்தை உடையவராயிருக்கிறார். எனவே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கிற சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற வல்லமையை உடைய அதிகாரத்தை உடைய தேவனாய் அவர் நிரந்தரமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார்.